அமர்ப்பா <tries> அரா <Sen> ஏ நானே <laughs> <laughs> <laughs>

பேட்டிங் அடி மாய் ஏ பாலே லே மாய் ஏ பேட்டிங் கோளே நான் சாய் சை பிட்றேன் நீ நந்தாயி பேட்டிங் ஓ ஏமா புடிச்சு மக்களோ வாக்கோறி ஏ பாலே நீ ஒன் அவுட் மாட்டு மாய் அடே கே அங்க நின்சிடல அன்னிంద్ర போகல ஏ பாலா நங்கு கூட நீன அகி வர நான் சத்துகின நீ நீ பாளைதி ஏ நான் திங்கல நன் எது நம் உடுகன்ன ஒன்னே பலியிலே ஓட் மாடல் ஒன்னே பலிக்கு நான் ஔவுட் மாக்கி நோட்லே

औट आगुट ना बाल को बगत मालिंग हिंग बात नोड्र அவரு நம்ம முஷாட்ற சும்பாய் போகம் काय बात कर तर मरती रे आई वाले आरसीबी ಗೆತೆ ಗೆ ಮರ್ಲಿ ಮರ್ಲಿ ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ ಗಂಟೆ ಒತ್ತ್ರಿ ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಆದಾ ಅಲ್ಲೇ ಒಂದು ಬೆಲ್ ಒತ್ತ್ರಿ ಓನ್ ರೀ